வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் போதைப்பொருள் வணிகத்துடன் தொடர்புபட்டு மாட்டுப்படும் தில்லாலங்கடி தமிழ் அரசியல்வாதிகளின் வரிசையில் இப்போது புதிதாக ஸ்ரீ Telo கட்சியின் தலைவர் Uthayarajah மாட்டுப்பட்டு Srilanka சிஐடியினரின் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார். Colombo இன் புறநகர பகுதியான பேலியகொட பகுதியில் அண்மையில் 220 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கொக்கையின் உட்பட்ட போதைப் பொருள் பிடிபட்ட பின்னர் இவர் தூக்கப்பட்டார். இந்த போதைச் சரக்கு தற்போது வெளிநாட்டில் இருந்து இலங்கையில் போதை மாபியாவை இயக்கிக் கொள்ளும் கிங்பின் ஒருவரின் வலையமைப்புக்குரிய சரக்கு என்பதாகவும் தெரிகின்றது. இந்த போதைச் சரக்கு பிடிபட்ட பின்னர் கடந்த 5 நாட்களுக்கு முன்னர் Negambo Kochchikadai பகுதியில் வைத்து Uthayarajah சிஐடியினரால் தூக்கப்பட்டார். இவருக்கு முன்னால் இந்த போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்பட்ட ஒரு பெண் கைது செய்யப்பட்ட பின்னர்தான் Uthayarajah மாட்டுப்பட்டதாக தெரிகின்றது. தற்போது Srilanka சிஐடியினரால் வறுத்தெடுக்கப்படும் Uthayarajah வுக்கு பின்னால் Colombo இல் இடம்பெற்ற சில மாபியா போட்டுத்தள்ளல்கள், அதாவது துப்பாக்கிச் சூடுகள் மூலம் படுகொலைகள் உட்பட்ட சில முக்கிய குற்றச் செயல்கள் இருப்பதாகவும் விசாரணைகளின் கோணங்கள் தெரிவிக்கின்றன. ஆக மொத்தம் டெலோவிலிருந்து பிரிந்து தனது முன்னாள் தலைவரான ஸ்ரீ சபாரத்னத்தின் பெயரை நினைவுபடுத்தி ஸ்ரீ Telo என்ற அடையாளத்தில் இயங்கிய இந்த கட்சி முன்னைய ஆட்சியாளர்களின் பாராமிலிட்டரி எனப்படும் துணை இராணுவ குழுக்களாகவும் இருந்தன. செல்வம் அடைக்கலநாதனின் கீழ் இயங்கிய Telo, இதற்குமப்பால் தமிழீழ விடுதலை கழகம் எனப்படும் Plot, EPRLF ஆகிய ஈழமக்கள் புரட்சிகர முன்னணி ஆகியன கூட ஒரு காலத்தில் Srilanka படைகளுடன் இணைந்து தேசிய தலைவரின் சேனைக்கு எதிராக செயற்பட்ட கதைகளெல்லாம் இருந்தன. எனினும் Srilanka வின் துணை இராணுவமாக செயற்பட்ட இந்த அணிகள் தலைவரின் காலத்திலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் உள்வாங்கப்பட்டதும் யதார்த்தமான விடயம். இந்த நிலையில் Chelvam Adaikalanathan தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக ஒரு ஒலிப்பதிவை வெளியிட்ட ஒருவர் இதே Negambo இல் தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றாலும் இது தொடர்பான வெளிப்படை தன்மையை கோரிய ஊடகங்களின் மீது Chelvam Adaikalanathan சீற்றப்பட்டதும், குறிப்பாக IBC Tamil குறித்து தனது நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி அவர் நாடாளுமன்றத்திலேயே ஒரு கோல்மூட்டலை செய்ததையும் நினைவூட்டக்கூடிய சந்தர்ப்பங்களாக இந்த நிலைமை இருக்கின்றது. இப்போது இவரது அணியிலிருந்து பிரிந்த ஸ்ரீ டெலோவின் தலைவர்தான் போதை பொருள் கடத்தல் வழக்குடன் தொடர்பட்டு மாட்டுப்பட்டுள்ளார்.
கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி மாட்டுப்பட்ட Uthayarajah ஏற்கனவே நான் கூறியது போல 48 வயதான பெண்ணொருவர் கக்கிய விடயங்களின் அடிப்படையில் மாட்டுப்பட்டதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக பாதாள உலக கும்பலில் இருந்த சில முகங்கள் இலங்கையிலிருந்து தப்பிச் செல்வதற்கு Uthayarajah உதவியதாகவும் முக்கிய பங்களிப்பை வகித்ததாகவும் கூறப்படும் நிலையில் அவர் தற்போது 7 நாள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். தமிழ் பேசும் மக்களை பொறுத்தவரை அவர்களின் முற்றங்களிலும் அரசியல்வாதிகள் என்ற பெயரில் நடமாடும் சில கில்லாடி முகங்கள் தொடர்ந்தும் நிலைகொள்ளத்தான் செய்கின்றன. அவ்வாறான முகங்களில் ஒருவராக தற்போது ஸ்ரீ Telo Uthayarajah மாட்டுப்பட்டாலும் தமது அரசியல் பிரவேசத்துக்கு முன்னர் ஒரு துண்டு காணியுடன் இருந்தவர்களும் சாதாரண அரச பணிகள் அல்லது அன்றாட ஜீவனோபாயத்துக்குரிய வருமானங்களுடன் இருந்தவர்களும் ஒரு ஷொப்பிங் பேக்குடன் அகதி முகாமுக்கு சென்றேன், அதன் பின்னர் அரசியலுக்குள் வந்தேன் என குறிப்பிட்ட முகங்களும் அரசியல்வாதிகளாக மாறியவுடன் பெரும் செல்வத்தை ஈட்டி தற்போது பெரும் செல்வந்தர்களாக இருக்கும் கதைகளும் தெரிகின்றன. ஆனால் இவ்வாறான கதைகளுக்கு உரியவர்கள் மாட்டுப்படாமல் தொடர்ந்தும் தப்பித்து நுழைந்து சமூகத்தில் தமது இருப்பை நிலைகொள்ள வைக்கும் கைங்கரியங்களும் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான அரசியல்வாதிகளிடம் இப்போது திடீரென வணிக அங்காடிகள் இருக்கின்றன, சொகுசு பேருந்துகள் இருக்கின்றன, ஐஸ்கிரீம் கடைகள், உணவு விடுதிகள் போன்ற சொத்துக்கள் பினாமிகளின் பெயர்களில் எல்லாம் இருக்கின்றன. இவையெல்லாம் ஆதாரமாக வரும் கதைகள். இந்த நிலையில் Canada Toronto வில் இலங்கையைச் சேர்ந்த யூடியூபரான 45 வயதான முகமது அஸ்கர் முகமது ரசீக்கும் மாட்டுப்பட்டிருக்கின்றார். பொது இடங்களில் பெண்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர்களை படம் பிடித்து தனது சமூக வலைதளத்தில், அதாவது யூடியூப்பில் ஏற்றியதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் முகமது ரசீக் உள்ளே வைக்கப்பட்டிருக்கின்றார். Toronto காவல்துறையினர் கடந்த வாரம் வரை ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் கிரிமினல் குற்றச்சாட்டுடன், அதாவது குற்றவியல் குற்றச்சாட்டுடன் முன்னிலைப்படுத்தியதுடன் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பையும் விடுத்தது. இவரது இவ்வாறான செய்கைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்தால் இவர் குறித்த முறைப்பாடுகளை வழங்க முன்வர வேண்டும் என தெரிவித்து இவரது நிழல் படத்தையும் Toronto காவல்துறை வெளியிட்டது. இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் Toronto காவல்துறையை அல்லது கிரைம் ஸ்டாப்பர் என்ற செயலி மூலம் தம்மை இனங்காட்ட விரும்பாமலும் தகவல்களை வழங்கிக் கொள்ளலாம் எனவும் Toronto காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகி விடுவது போல யூடியூபர்கள் எனப்படும் சமூக ஊடகக்காரர்கள் தற்போது பெருகி கண்டதையும் அடித்து விடும் நகர்வுகள் எல்லாம் இடம்பெறுகின்றன. இவை கட்டற்று பெருகி வருகின்றன. தமிழில் உள்ள செயற்கை நுண்ணறிவு தளங்களின் தகவல்களை முகநூல்களில் பதிவிட்டு அவற்றை தமது சொந்த பதிவுகள் போல காட்டிக்கொள்ளும் வியாதிக்காரர்களுக்கு பக்கவாட்டாக இந்த யூடியூபர்காரர்களின் பெருக்கமும் இருக்கின்றது. ஆனால் இதுபோல சமூக ஊடகங்களில் கனமான இல்லையென்றால் கனதியான பதிவுகளை சமூகத்திற்கு நல்ல விடயங்களை சொல்லும் சமூக வலைத்தளக்காரர்களும் இருக்கின்றார்கள். அவர்களையும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இந்த வியாதி இப்போது இலங்கையை மையப்படுத்திய சமூக ஊடகக்காரர்களுக்கும் வந்துள்ள நிலையில் இலங்கையைச் சேர்ந்த ஒரு யூடியூபர் தான் Canada வில் பெண்களை அசிங்கமாக படம் பிடித்த குற்றச்சாட்டில் மாட்டுப்பட்டுள்ளார். இவ்வாறாக இலங்கையைச் சேர்ந்த சிலர் வெளிநாடுகளிலும் உள்ளரங்கிலும் மாட்டுப்பட, இலங்கையில் Anura தரப்பு அரசியல் ரீதியில் எதிரணிகள் தனது அரசாங்கம் மீது முன்வைக்கும் Srilanka படையினரை அவமதிப்பதான குற்றச்சாட்டுகளையும் Srilanka வின் முன்னணி மதமான பௌத்தத்தை அவமதிப்பதான குற்றச்சாட்டுகளையும் வெகு கச்சிதமாக கையாண்டு அதனை முறியடிக்கும் வகையில் நகர்ந்து கொள்கின்றது. அந்த வகையில் Anura அரசாங்கம் India விலிருந்து இறக்கிய புத்தரின் புனித அஸ்தி கலசத்தை தரிசிக்கவும் பார்வையிடவும் ஒரு அரிய வாய்ப்பை சிங்கள பௌத்தர்களுக்கு வழங்கியிருந்தது. தமக்கு கிட்டிய இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்த தவறாத வகையில் ஆயிரக்கணக்கான சிங்கள பௌத்தர்கள் Colombo இன் கங்காராமய விகாரைக்கு தொடர்ந்தும் படையெடுத்து வருகின்றார்கள். அந்த வகையில் இன்றும் அந்த படையெடுப்பு நடந்தது. நாளை மறுதினம் 11ஆம் தேதியுடன் இந்த காட்சிப்படுத்தல் முடிவடைவதால் அதற்கிடையில் புத்தரின் புனித அஸ்தியை தரிசித்து விட வேண்டும் என்ற ஆவலில் ஆயிரக்கணக்கான பௌத்தர்கள் வரிசை கட்டி நிற்க தலைப்படுவதால் கூட்டம் அலைமோதிக் கொள்கின்றது. இதற்கிடையே Srilanka வின் முன்னாள் படைத்தரப்பு மற்றும் இந்நாள் படைத்தரப்பு உட்பட்ட முகங்களை Srilanka சுதந்திர தின நிகழ்வில் அரசாங்கம் அவமதித்து விட்டதாக ராஜபக்ஷ தரப்பும் சஜித் அணி தரப்பும் பலமாக குரல் கொடுத்து தமது அரசியலை நகர்த்த தலைப்பட, அவ்வாறான குரல்களுக்கும் நகர்வுகளுக்கும் அரசாங்கம் இந்த தரிசிப்பு நிகழ்வில் ஒரு அதிரடியான செய்கை மூலம் பதிலடி வழங்கியுள்ளது. அந்த வகையில் தமிழர் தாயகத்தின் மீதான போர்க்களத்தில் காயமடைந்து தற்போது மாற்றுத்திறனாளிகளாக தமது வாழ்வியலை நகர்த்தும் முன்னாள் படையினரையும் கங்காராம விகாரைக்கு கொண்டு சென்று அவர்களையும் இந்த புனித சின்னங்களை தரிசிக்க வைத்திருக்கிறது அரசாங்கம். அதாவது முன்னாள் படையினர் மற்றும் பௌத்தத்தை இந்த அரசாங்கம் அவமதிப்பதாக எதிரணியினர் குற்றச்சாட்டுகளை தொடுக்க, அவ்வாறு எல்லாம் முன்னாள் படையினரையோ இல்லையென்றால் இந்நாள் படையினரையோ அவமதிக்கும் அரசாங்கம் நாமல்ல, அதேபோல பௌத்தத்தை அவமதிக்கும் அரசாங்கம் நாமல்ல என்ற கனதியான செய்தியை ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களாக இந்த நகர்வின் ஊடாக அரசாங்கம் வெளிப்படுத்தி இருப்பதால் இப்போது பௌத்தத்தை Anura அரசாங்கம் அவமதிப்பதான குற்றச்சாட்டுகளிலும் இல்லையென்றால் படையினரை அவமதிப்பதான குற்றச்சாட்டுகளிலும் மாட்டிக்கொண்டுள்ள எதிரணி எதனை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலைமையில் இருப்பதையும் சமகால செய்திகள் யதார்த்தமாகவே கூற தலைப்படுகின்றன.